சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மோகினி ஏகாதசியை பற்றி. ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறது எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரி அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்துல விரதத்தை முடிக்கிறது முக்கியம்தான். பகவான் மகாவிஷ்ணுக்குரிய விரதங்கள்ல முதன்மையானது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதமும் 2 தடவை ஏகாதசி தினம் வரும். ஏகாதசி நாள்ல விரதம் இருந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் எல்லாத்தையும் பகவான் கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில வரக்கூடிய ஏகாதசியானது மோகினி ஏகாதசின்னு அழைக்கப்படுது. மோகினி ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பகவானை வழிபட்டோம் அப்படின்னா எத்தகைய பாவ விளைவுகள்ல இருந்தும் நம்மளால விடுபட முடியும் புராணங்கள் சொல்லுது. குறிப்பா மோகினி ஏகாதசி அன்னைக்கு பகவான் ஸ்ரீராமர் கடைபிடித்த விசேஷமான ஏகாதசி. அதாவது சீதையை பிரிஞ்சு வேதனையில இருந்த ராமர் தன்னோட குல குருவான வசிஷ்டர்கிட்ட தன்னோட மன கஷ்டத்தை போக்கும்படி உபாயத்தை கேட்டாரு. அப்போ மோகினி ஏகாதசியோட மகிமையை குறிச்சு விளக்குன வசிஷ்டர் அந்த விரதத்தை கடைபிடிச்சா மன வருத்தம் நீங்கும்னு அறிவுரை சொன்னாரு. அவரோட வழிகாட்டுதல் படி ராமபிரான் முறையா மோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சு தன்னோட மன வருத்தம் நீங்க பெற்றார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ஏகாதசிக்கு முந்தைய நாளான அன்னைக்கு கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள சாப்பிட்டுட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை முழுவதும் உபவாசம் இருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை துவாதசியில விரதத்தை நிறைவு செய்யணும். ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறது எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்துல விரதத்தை முடிக்கிறதும். மே 8ஆம் தேதி ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும்னு மறுநாள் 9ஆம் தேதி காலை 6:10 மணி முதல் 9:55 மணிக்குள்ள விரதத்தை முடிக்கணும். ஏகாதசி விரத காலத்துல அரிசி முதலிய தானிய உணவுகளை தவிர்க்கணும். முழு உபவாசம் இருக்க முடியாதவங்க பால், பழம் இதெல்லாம் சாப்பிடலாம். விரத காலத்துல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏகாதசி அன்னைக்கு கோவிலுக்கு போய் பகவானை தரிசனம் செய்யணும். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை நூல்களை படிக்கிறதும் கேட்கறதும் ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.